ஒரு வாட்டி சுந்தர்பனுங்கிற ஊர்ல வெப்பம் ரொம்பவே ஜாஸ்தி ஆயிட்டதால அங்க இருக்கிற விளைச்சல் எல்லாம் காஞ்சிடுச்சு. திடீர்னு வானொலிக்கு என்னாச்சோ தெரியல, நல்லா மழை பெய்ய வேண்டிய மழை காலத்துலயும் ஒரு சொட்டு மழை துளி கூட அந்த ஊர்ல பெய்யவே இல்ல. இதனால சுந்தர்பன் கிராமத்துல இருக்கிற ஜனங்க எல்லாருமே ரொம்ப கவலையா இருந்தாங்க. பாவம் அவங்க எல்லாருக்கும் தண்ணிக்காக ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதா இருந்தது. அந்த இந்திரதேவர் நம்ம மேல ஏன் கோவமா இருக்காருன்னே தெரியல. இன்னும் கொஞ்ச நாள்ல மழை காலமும் முடிஞ்சிடும். ஆனா இன்னுமுமே வானத்துல ஒரு கருப்பு மேகம் கூட தென்படல.
எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்மளுடைய இந்த சுந்தரவனத்து மேலே யாரோ கண்ணு வச்சிருக்காங்க. அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது. இது வரைக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததே இல்லை.
சுந்தர்பனுங்கிற ஊரோட பேரை சொன்னதுமே எனக்கு அழகான பூக்களும் அப்புறம் மனசை கவர்ற மாதிரியான இடங்கள் தான் ஞாபகம் வரும். ராதிகா தன்னோட கண்களை மூடிக்கிட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சுந்தர்பன் கிராமத்தை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தா. சுந்தர்பன் கிராமம் ரொம்பவே அழகா இருந்தது. சூரியன் உதிக்கிற நேரத்துல அந்த சூரியனோட கிரணங்கள் பட்டதுமே ஊர்ல ஒரு ஒளியே வந்துரும். எல்லா பக்கமும் பச்சை பசேர்னு இருந்தது. பறவைகள் கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டுக்கிட்டே அதோட சாப்பாடை தேடி வானத்துல பறந்துட்டு இருக்கு. பெண்கள் கிணறுல இருந்து தண்ணியை நிரப்பிக்கிட்டு வர்றது, விவசாயிங்க எருது மாடுங்களோட சேர்ந்து வயலுக்கு போகிறது, குழந்தைங்க ஸ்கூல் பேக்கை போட்டுக்கிட்டு அழகா ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறது, எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா செழிப்பா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ராதிகா ஒரு அழகான கனவு போல இது எல்லாத்தையும் பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் வீரேந்திரன் அவளை அந்த கனவுல இருந்து வெளியில வர வச்சான்.
அட, என்னாச்சு உனக்கு? கண்ணை திறந்துக்கிட்டே கனவு காண்றியா என்ன?
நான் கனவு காணலைங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சுந்தர்பன் பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தேங்க.
ஆமாம், அந்த நாள் எப்படி இருந்துச்சு? பச்சை பசேல்னு இருக்கிற ஊர், எங்கே பார்த்தாலும் எல்லாரும் சந்தோஷமா ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க பேசிக்கிட்டு, நிறைய பேர் நம்ம கிராமத்தையோ இங்கே இருக்கிற அழகையும் பார்க்குறதுக்காகவே தூர தூரத்துலேருந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பாரு, இந்த கிராமத்தில் வாழ்கிறதே கஷ்டமாயிருச்சு.
வருங்காலத்துல என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. விளைச்சல் காஞ்சு போயிட்டதால ஊர்ல சாப்பாட்டுக்கும் கஷ்டமா இருக்கு. எல்லாரோட வீட்லயும் ஒரு மாசம் வர வயிறார சாப்பிட்றதுக்கு கூட சாப்பாடு இல்லாம இருக்கு.
நீ ஒரு மாதத்தை பற்றி பேசுகிற, ஆனால் நம்ம வீட்டோட சூழ்நிலை இப்போது ஒரு வாரத்துக்கான பொருட்கள் கூட நம்ம வீட்டில் இல்லை. எனக்கு நல்லா தெரியும், அப்பா அம்மா ரெண்டு பேரும் பட்னியாக இருந்து எங்கள் வயிற்றுக்கு எப்படி சாப்பாடு போட்டாங்கன்னு.
கடவுளே, எங்களுக்கு உதவி செய்யுங்க. இல்லைனா பசியாலேயே இந்த சுந்தர்பனுங்கிற ஒரு அழகான ஊரு ஒரு சுடுகாடாவே மாறி போயிடும்.
எனக்கு தோணுது, இந்த பிரச்சனையை விட்டு நாம் வெளியே வர்றதுக்கு கிராமத்தில் ஒரு யாகத்தை நடத்தியாகணும்.
ஆமாங்க, நீங்க சரியா சொல்லிருக்கீங்க. உடனே வீரேந்திரனும் ராதிகாவும் ஊர்க்காரங்க கிட்ட இந்த யாகத்தை பத்தி சொன்னாங்க. வறண்டு போன விளைச்சலை பார்த்து ஊர்க்காரங்களும் இந்த யாகத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க.
அந்த ஊர்ல கடவுளோட கோயிலுக்கு முன்னாடி அவங்க ஒரு பெரிய யாகத்தை செஞ்சாங்க. யாகம் செஞ்சு முடிஞ்சதுமே அந்த ஊருக்குள்ள ஒரு துறவி வந்தாரு.
யாராவது கொஞ்சம் தானம் போடுங்கம்மா.
அவரு ஒரு வீட்டை கூட விட்டு வைக்காம அந்த ஊர்ல இருக்கிற எல்லா வீடுங்களுக்கும் போனாரு.
இங்க பாருங்கம்மா, நான் பல நாட்களா பட்னியா இருக்க, சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்க.
ஐயா, நேத்து ராத்திரியில இருந்து வீட்டுல அடுப்பே எரியல. நான் ஒரு நாள் விட்டு மறுநாள் சாப்பாடு செஞ்சிட்டு இருக்கேன். ஏன்னா தேவையான அளவுக்கு மளிகை பொருட்களே இல்ல. அவங்க சொன்னதை எல்லாத்தையும் கேட்டு அவர் அங்கிருந்து திரும்பி போக தான் போனாரு. அப்பதான் அந்த வீட்டு பெண்மணி துறவிய கூப்பிட்டாங்க. ஐயா, ஒரு நிமிஷம், நீங்க எங்க வீட்ல இருந்து வெறும் கையோட போக கூடாது. அப்புறம் அவங்க வீட்டுல மிஞ்சி இருந்த எல்லா மளிகை பொருட்களையும் அந்த துறவியோட பையில போட்டுட்டா.
அந்த கடவுள் உன்னை காப்பாத்துவாரு. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அவரு போக்கிடுவாரு.
துறவி அவங்கள நல்லபடியா ஆசிர்வதிச்சு அவங்க கொடுத்த பிச்சைய வாங்கிக்கிட்டு அங்கிருந்து இன்னொரு வீட்டை நோக்கி போனாரு. அவருக்கு ஒரு குடிசை தென்பட்டது. அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா, ஏதாவது தானம் பண்ணுங்கம்மா.
அந்த துறவியோட குரலை கேட்டதும் வீட்டு தலைவர் வெளியில வந்தாரு. அவரு தான் சாப்பிட்டுட்டு இருக்கிற சாப்பாடை தானம் பண்ணிட்டாரு. துறவி வீட்டு தலைவர் கொடுத்த அந்த ஒரு ரொட்டிய சாப்பிட்டாரு. ஆனா அதால அவரோட வயிறு நிறையவே இல்ல. துறவியோட மூஞ்சியில இருக்கிற அந்த அசந்திருப்திய பார்த்து அந்த வீட்டு தலைவர் உடனே வீட்டுக்குள்ள போய் தன்னோட மனைவியோட சாப்பாடையும் எடுத்துட்டு வந்து அந்த துறவிக்கு கொடுத்தாரு. துறவி அந்த பிளேட்ல இருக்கிற ஒரு ரொட்டிய கூட சாப்பிட்டுட்டாரு. ஆனா இதாலையும் அவரோட வயிறு நிறையவே இல்ல.
இங்க பாருப்பா, நீ இந்த சுவையான சாப்பாடை கொடுத்து என்னுடைய பசியை இன்னும் அதிகமாக்கியிருக்க.
இதை எடுத்துக்கோங்க சாமி, என்னுடைய சாப்பாட்டையும் நீங்க சாப்பிடுங்க.
இந்தாங்க சாமி, நீங்க ஏன் சாப்பாடையும் சாப்பிடுங்க. சாமி இந்தாங்க, நீங்க என்னோட பங்கு சாப்பாடையும் சாப்பிட்டு உங்க பசிய தீர்த்துக்கோங்க. துறவி அந்த சாப்பாட்டை எல்லாத்தையும் சாப்பிட்டாரு. அவரு அந்த குடும்பத்தோட சேவா குணத்தை பார்த்து அவங்கள மனசார ஆசிர்வதிச்சாரு.
இங்க பாருங்க, நான் உங்களுடைய இந்த தானத்தையோ உங்களுடைய மனசையோ பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறேன். நீயும் உன்னுடைய குடும்பமும் பட்னியா இருந்து என்னுடைய பசியை நீங்க தீர்த்திருக்கீங்க. அந்த கடவுள் உங்களை வாழ்த்துவாரு, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே விளக்குவாரு.
துறவி அவங்கள எல்லாரையும் ஆசிர்வதிச்சு வேற ஒரு வீட்டை நோக்கி போயிட்டு இருந்தாரு. இப்படியே அந்த துறவி சுந்தர்பன் கிராமத்துல இருக்கிற எல்லாரோட வீட்டுக்கும் போய் பிச்சையை எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் பார்த்துட்டு இருக்கும் போதே சாயந்தரம் ஆயிடுச்சு. அந்த துறவியும் சுந்தர்பன் கிராமத்துல இருந்து கிளம்பிட்டாரு. ஊர்க்காரங்க கிட்ட சாப்பிட்றதுக்கு என்னெல்லாம் இருந்ததோ அதை எல்லாத்தையும் அவங்க அந்த துறவிக்கே தானம் பண்ணிட்டாங்க. இதனால அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு ஒரு தானியத்து அரிசி கூட இல்லாம இருந்தது. ஆனா அடுத்த நாள் காலையில சூரியன் உதிச்சதுமே சுந்தர்பன் கிராமத்துல இருக்கிற காட்சியை பார்த்து அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
ஏன்னா கிராமத்துக்கு ஒரு பக்கத்துல தண்ணிக்கான நதி இருந்தா இன்னொரு பக்கம் அரிசிக்கான நதி ஓடிக்கொண்டிருந்தது. ஆமாங்க, நிஜமாவே இது நம்ம ஊர் மேல அந்த கடவுளோட தயவுதாங்க. ஊர்க்காரங்க எல்லாருமே ஒரு நதியில இருந்து தண்ணியை எடுத்துக்கிட்டு இன்னொரு நதியில இருந்து அரிசியை எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் அந்த ஊருக்குள்ள ஒரு பெரிய விருந்தையே வச்சுட்டாங்க.
கேரளாவில் இருக்கும் சின்ன கிராமத்துல நடக்கும் கதை இது. அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் நெல்களுக்கு பதிலா நிறைய தென்னை மரங்களை வளர்க்கறாங்க.
சந்து, சந்து, காலையில இருந்து எங்க போயிருந்த? ஆளையே காணோம். அட அண்ணா, இன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை. ஆ, உன் உடம்புக்கு என்ன ஆச்சு? நேத்து நைட்டு மழையில நனைஞ்சிட்டேன். ஈர துணியோடவே படுத்துட்டேன். காலையில எழுந்து பார்த்ததும் உடம்பெல்லாம் ஒரே வலி. உன் ஆரோக்கியத்தை நல்லா பாத்துக்கோப்பா, மழையில நனையறத தவிர்க்கணும். அட அண்ணா, உங்களுக்கு தான் தெரியும்ல எங்க ஊர்ல எப்படிப்பட்ட மழை வரும்னு. வெளிச்சம் நல்லாவே இருக்கும், ஆனா திடீர்னு பார்த்தா கருமேகம் சூழ்ந்துரும், மழை வர ஆரம்பிச்சிரும். அதனாலதான் எல்லாருக்கும் நான் என்ன சொல்றேன்னா, எவ்வளோ வெயில் இருந்தாலும் சரி, வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஒரு கொடைய கூட கொண்டு போகணும். மழை எப்போ வரும்னு யாருக்கு தெரியும்? யாரும் தெரிஞ்சுக்க முடியாது. சரி சரி, இன்னைக்கு முழுக்க நீங்க என்ன பண்ணீங்க? தேங்காய் வேற விதைக்க நிலத்துக்கு போனேன். ஆமா, உன்னுடைய புது நிலத்தை நீ எப்போ உழுவ போற? நாளைக்குள்ள என் உடம்பு சரியாயிடுச்சுன்னா உடனே வேலையை ஆரம்பிச்சிருவேன். சரி சரி, என்கிட்ட கொஞ்சம் விதைகள் இருக்கு, உனக்கு அது தேவைப்படலாம். நாளைக்கு காலையிலே வந்து அதை கொண்டு போ. சரிங்க அண்ணா.
அண்ணா அவருடைய வீட்டுக்கு கிளம்பி போறாரு.
நான் இப்ப போய் நிலத்தை ஒரு தடவை பார்த்துட்டு வரேன், எந்த விதை சரியா இருக்கும்னு.
சந்து அவனுடைய நிலத்துக்கு போற வழியில அந்த பக்கமா வந்த நாராயணிய சந்திக்கிறான். எப்படி இருக்கிற சந்து? அண்ணா சொன்னாங்க உனக்கு உடம்பு சரியில்லைன்னு.
ஆ ஆ இப்ப பரவாயில்ல. நீ எங்க இருந்து வர?
எங்க அப்பா கூட சேர்ந்து நானும் நிலத்துல விதை போட போயிருந்தேன்.
நானும் நிலத்துக்கு தான் போகிறேன். எதுக்காகனா எவ்வளோ விதைய விதைக்கணும்னு கணக்கு பார்க்கறதுக்காக.
ஆ, உனக்கு தெரியுமா, உனக்குன்னு எப்ப சொந்தமா வீடு வருதோ அப்பதான் எங்க அப்பா உனக்கு என்னைய கல்யாணம் பண்ணி வைப்பாரு. இல்லைனா எனக்கு வேற ஒரு பையனை பாத்துருவாரு.
உங்க அப்பாக்கு சொல்லு, நான் நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னு. இந்த வருஷம் முடியறதுக்குள்ள எனக்குன்னு ஒரு சொந்தமா மில் இருக்கும்னு. புது சம்பந்தம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
இதெல்லாம் பேசி முடிச்சிட்டு சந்து அவனுடைய நிலத்துக்கு போனான். நாராயணியும் அவளுடைய வீட்டுக்கு போயிட்டா. நாராயணி சொன்னதை கேட்ட சந்து ரொம்பவே கவலையாயிட்டான். சொந்தமா ஒரு வீடு கட்ட முடிவு பண்ணான்.
இந்த வருஷத்துக்குள்ள ஒரு சொந்த மில்ல கட்டலனா நாராயணியோட எனக்கு கல்யாணம் நடக்காது. இந்த வாட்டி எப்படியாவது கஷ்டப்பட்டு நல்ல லாபத்தை சம்பாதிக்கணும்.
சந்து அவனுடைய நிலத்துக்கு போய் நிலத்தை அளந்துட்டு வர்றான். அங்க எவ்வளவு தூரத்துக்கு ஒரு செடி வைக்கலான்னு முடிவு பண்றான். வீட்டுக்கு வந்து சாப்பாடுகளை செஞ்சுட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டு தூங்க போறான்.
நாளைக்கு காலையில சீக்கிரம் எழுந்து நிலத்துக்கு போகணும். அதுக்காக சீக்கிரம் தூங்கணும்.
சந்து லைட் எல்லாம் அணைச்சிட்டு தூங்கிடுறான். மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு செடிகளை எடுக்கிறதுக்காக அண்ணாவோட வீட்டுக்கு போறான்.
அண்ணா, அண்ணா, நான் வந்துட்டேன். தேங்காய் விதைகளை கொடுங்க. உள்ள வாப்பா, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீயும் வந்து சாப்பிடு, அதுக்கப்புறம் கொண்டு போ. இல்ல அண்ணா, எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. உள்ள வாப்பா, எதுக்கு கூச்சப்படுற? இதுவும் உன் வீடுதான். இந்தாம்மா, இந்த உணவை அவனுக்கு வெளியவே கொடுத்துரு. அவன் உள்ள வர மாதிரி தெரியல.
சரிப்பா. சரோஜினி ஒரு தட்டுல இட்லி, சாம்பார், சட்னி எடுத்துட்டு வெளிய போறா. அத சந்து கிட்ட கொடுக்கறா. எடுத்துக்கோங்க அண்ணா, சாப்பிடுங்க. சாப்பாட சந்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். அதே சமயம் அந்த நேரத்துல அண்ணா அங்க வராரு.
சாப்பிட்டு முடிச்சிட்டியா? என்னோட வா, உனக்கு நான் தேங்காய் விதைகளை தரேன்.
அண்ணா சந்துவுக்கு நிறைய தென்னங்கன்றுகள் கொடுக்கறாரு. அத வாங்கின சந்து தன்னுடைய நிலத்துல அத வளர்க்க ஆரம்பிக்கிறான்.
இந்த முறை ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கணும். அப்பதான் எனக்கு சொந்தமா வீடு கட்ட பணம் கிடைக்கும்.
சந்து தென்னங்கன்றுகள் வளர்க்கறதுக்காக நிறைய குழிகள் தோன்றான். அந்த குழிகளுக்குள்ள தினமும் தண்ணீர் ஊத்துறான். கன்றுகள் வேகமா வளரணும்னு எதிர்பார்க்கறான். இப்ப சந்து தினமும் அவனுடைய நிலத்துக்கு போறான். கன்றுகளுக்கு தண்ணி ஊத்துறான்.
தென்னை மரம் எல்லாம் நல்லா வளருது. இந்த முறை நல்ல லாபம் கிடைக்க போகுது.
சில நாட்கள்லயே கன்றுகள் வளர்ந்து தேங்காய் காய்க்குது.
உன் தேங்காவை வாங்கறதுக்கு வியாபாரி வந்திருக்கான். சீக்கிரமா தேங்காவை வெட்டி அவனுக்கு கொடுக்கணும். இல்லனா அந்த ட்ரக் வியாபாரிக்கு நான் இந்த முறை கொடுக்க மாட்டேன். அவன் ஒரு தேங்காவை பத்து ரூபாய்க்கு தான் வாங்குறான். அதுக்கப்புறம் நகரத்துக்கு போய் அதே தேங்காவை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறான். என்ன, ஒரு தேங்காய் மேல நாற்பது ரூபாய் லாபமா? ஆமா அண்ணா, வருஷம் முழுக்க கஷ்டப்படுறது நாம, ஆனா லாபம் மட்டும் ட்ரக் வியாபாரிக்கு. எப்படியும் எனக்கு இந்த வருஷம் பணத்தோடைய தேவை நிறையவே இருக்கு. சொந்த வீடு கட்டியாகணும். என் பொண்ணு கல்யாணம் கூட இல்லையா? கல்யாணத்துக்காக நானும் கடை வாங்கலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப நானும் நகரத்துக்கு போய் தேங்காய் வித்தனா கடன் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது.
அண்ணாவும் சந்துவும் தோட்டத்துல இருக்கிற எல்லா தேங்காய்களையும் பறிச்சுட்டு மார்க்கெட்டுக்கு போறாங்க. அத ஒரு சாக்கு மூட்டையில போட்டு விக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அத வச்சு நல்லா பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சேர்த்து வச்ச பணத்துல சந்து அவனுடைய சொந்த வீட அழகாவே கட்டிட்டான். அண்ணாவும் அவருடைய மகள் சரோஜினிக்கு கல்யாணத்தை முடிக்கிறாரு.
இப்ப நான் சொந்தமா வீடும் கட்டிட்டேன். நாராயணியோட அப்பா கிட்ட கல்யாணத்தை பத்தி பேசணும்.
சந்து நாராயணியோட வீட்டுக்கு போய் அவனுடைய திருமணத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறான். சொந்த வீடு கட்டினதால நாராயணியோட அப்பா இப்போ திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாரு.
இந்த மழை என்ன இவ்ளோ ஜோரா பெய்யுது?
சந்து அவனுடைய கிராமத்துல பயங்கர இடியோட பெரிய மழைய பாக்குறான். எல்லா மழை தண்ணியும் சேர்ந்து ஒரே இடத்துல வரத சந்து பாக்குறான். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? நாளைக்கு கல்யாணம் இருக்கே, இவ்ளோ மழை பெஞ்சு ஊரே இப்படி தண்ணியா இருக்கே, நாம என்ன பண்ண போறோம்?
முதல்ல உன்னுடைய உயிரை காப்பாத்திக்க பாரு. வெள்ளத்தால வீடெல்லாம் இடிஞ்சு விழுது. நாம ரெண்டு பேரும் உயிரோட இருந்தா எப்ப வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
மழை ரொம்ப வேகமா பெய்ய ஆரம்பிக்குது. மழை நிக்கிற மாதிரியே தெரியல. வெளியே இருக்க தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள மெல்ல மெல்ல வர ஆரம்பிக்குது. வீடுகள் எல்லாம் சேதமடைய ஆரம்பிக்குது.
இங்க பாருமா, உடனே இங்க இருந்து போ. நம்ம வீடு கூட விழுற மாதிரி இருக்கு. கோயில் பக்கமா போ.
அண்ணா அவருடைய மகளை கூட்டிக்கிட்டு கோவிலுக்குள்ள போயிடுறாரு. வீடுகள் சேதமடைஞ்சனால அனைவரும் கோவிலுக்குள்ள போறாங்க. கோவில் ரொம்பவே தாழ்வான பகுதியில இருந்தாலும் இவ்ளோ பெரிய மழையில ஒரு துளி தண்ணி கூட கோவிலுக்குள்ள வரவே இல்ல.
வா, என்னுடைய கையப்பிடி. இங்க தண்ணியோட வேகம் அதிகமா இருக்கு.
சந்து அவனோட உயிரை பத்தி கவலைப்படாம நாராயணியையும் அவங்க அப்பாவையும் கூட்டிக்கிட்டு கோவிலுக்குள்ள போறான். எல்லா கிராமத்தினரும் தண்ணி எப்பதான் குறையும்னு காத்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீர் குறைய ஆரம்பிச்சது. ஆனா எல்லாருடைய வீடும் சேதமடைஞ்சிருந்துச்சு. எல்லாரும் அவங்களுடைய வீட்டை இழந்துட்டாங்க.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி எனக்குன்னு ஒரு சொந்த வீட்டை கட்டிக்கிட்டேன். ஆனா அந்த வீடு என்னோட கண் முன்னாடியே அழிஞ்சு போச்சு. ஆனா என்னால எதுவும் பண்ண முடியல. எங்க எல்லார் வீடுமே வெள்ளத்தால பாதிப்படைஞ்சது. உன் ஒருத்தனுக்கு மட்டும் நஷ்டம் இல்ல. அந்த கடவுளோட அருளால யாரோட உயிருக்கும் ஆபத்து ஏற்படல. நீங்க உண்மையா சொல்றீங்க அண்ணா. உயிரோட இருக்கும் அதுவே போதும். வீடு வேணும்னா எப்ப வேணாலும் கட்டிக்கலாம்.
அங்க நாராயணியும் அவங்க அப்பாவும் வர்றாங்க.
இப்போ என்கிட்ட சொந்தமா ஒரு வீடு கூட இல்ல. அதனால கேக்குறேன், உங்க பொண்ணோட எனக்கு கல்யாணம் நடக்காதா? இல்லப்பா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல. நீ நல்ல உழைப்பாளி. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கோ ஒரு நாள் நீ சொந்த வீடு கட்டுவ. உன்னை நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்கு. உன்ன மாதிரி மாப்பிள்ளை கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். எங்களுடைய இந்த கஷ்ட காலத்துல எங்களுக்கு உதவி செஞ்ச ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும். வாங்க.
அங்க இருக்கிற எல்லா கிராமத்தினரும் ஒன்னா கோவிலுக்கு வர்றாங்க. அங்க ஐயப்ப சுவாமிக்கு பூஜை பண்ணி நன்றி சொல்றாங்க.
உண்மையை சொல்றோம் கடவுளே, உன்னுடைய சந்நிதியிலே எங்களை பாதுகாப்பா பாத்துக்கிட்ட. நானும் என்னுடைய கிராமத்து ஆளுங்களும் உன்னுடைய பக்தர்கள். நாங்க இன்னும் எவ்வளவு நாள் இங்க இருக்கணும்? கடவுளே, நாங்க திரும்பவும் கஷ்டப்பட்டு உழைச்சி எங்க வீட்டை நாங்க கட்டிப்போம். ஆனா இந்த வெள்ளத்தால எங்க நிலமெல்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சு. இப்ப நீ தான் எங்களுக்கு நல்ல வழியை காட்டணும்.
பயங்கரமா காத்தடிக்க ஆரம்பிக்குது. அப்போ கோவில் முற்றத்துல நடப்பட்டிருந்த தென்னை மரமும் வேகமா அசைய ஆரம்பிக்குது. அதுல இருந்து ஒரு பெரிய தேங்காய் கீழே விழுகுது. இரண்டு துண்டா அது உடைஞ்சிருது.
அந்த தேங்காய் வெடிச்சு சிதறி ஒரு பெரிய கிராமமா உருவாச்சு. புதுவா உருவான கிராமத்துல அவங்க அவங்களுக்குன்னு தனித்தனியா நிலமும் வீடும் கிடைச்சது.
கடவுளோட அருளை பாத்தீங்களா? எனக்கு நல்லா தெரியும், நாம எல்லாரும் நல்லபடியா வாழ கடவுள் ஒரு இடத்த கொடுப்பாருன்னு.
எல்லாரும் அவங்களுக்குன்னு ஒரு வீட தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அதுல வாழ ஆரம்பிக்கிறாங்க. தென்னையால உருவான இந்த கிராமத்தை சுத்தி பெரிய உயரமான சுவர்கள் இருந்தது. இனி எவ்வளவு பெரிய மழை பெஞ்சாலும் ஊருக்குள்ள வெள்ள நீர் வரவே வராது.
இந்த வருஷம் நான் தேங்காய் செடி மட்டும் இல்லாத நிறைய காய்கறிகளை விளைவிக்க போறேன்.
நாராயணியோட அப்பா நாராயணி சந்துவோட திருமணத்தை தாம் தூம்னு பிரம்மாண்டமா நடத்தி வச்சாரு. இந்த திருமணத்துல எல்லா கிராமத்தினரும் கலந்துகிட்டாங்க.